தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவரான velmurugan தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசியிருப்பது தற்போது சர்ச்சைக்குள்ளாகி பலரது பேசுபொருளாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் பல தரப்பிலிருந்தும் கண்டனங்களும் வலுத்து வருகின்றன. நடிகர் vijay அவர்கள் கட்சி ஆரம்பித்ததை பற்றி அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு மாபெரும் கதாநாயகன் நேற்றுதான் கட்சி ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கைக்கென்று ஏதோ ஒரு செயலியை வெளியிட்டாராம். உடனே செயலி முடங்குற அளவுக்கு அந்த கட்சியில உறுப்பினர்கள் இணைந்தார்களாம். அந்த கட்சியின் பெயர் என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. காலையிலே ஒரு பத்திரிகை அந்த vijay தொடங்கிய கட்சியில சில நிமிடங்களிலே இருபது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்தார்கள் என்று விளம்பரப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் ஒரு பிரபல யூடியூப் ஊடகம் ஐம்பது லட்சம் பேர் இணைந்திருக்கிறார்கள் என்று வெளியிட்டிருக்காங்க. ஏண்டா டே, ஒரு நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்வுக்கென்று தங்களை அர்ப்பணித்து விட்டிருக்கின்ற இந்த திருமாவளவன், மணியரசன், தியாகு இவங்க எல்லாம் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்கின்ற இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கூத்தாடிகளை தூக்கி வைத்து கொண்டாடுகின்ற இந்த நிலை உடைக்கப்பட வேண்டும் என்று ஆவேசமாக பேசியிருக்காரு. இவருக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம்னா, முதல் தடவையாக vijay மட்டும்தான் கூத்தாடியாக அரசியலுக்கு வந்திருக்கிறாரா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களாக இருந்த கருணாநிதியும் ஜெயலலிதாவும் சினிமா துறையிலிருந்தானே அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. தற்போது அமைச்சராயிருக்கின்ற உதயநிதி, அப்புறம் கமல், விஜயகாந்த் இவர்களும் கூட சினிமாவில் நடிகராயிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் தானே. vijay அவர்கள் அரசியலுக்கு வாரதுக்கு முன்னாடியே இவர் பல இடங்கள்ல விஜயோட மோதி இருக்காரு. தளபதி விஜயோட கத்தி ரிலீஸின் போது அதை தயாரித்த நிறுவனமான லைக்கா இலங்கை ராஜபக்சவோட தொடர்பில் இருந்ததென்று கூறி அதனால் அந்த படத்தை வெளியிட விடாமல் இதே velmurugan நிறைய இடங்கள்ல போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அதே லைக்கா நிறுவனம் வேறு நடிகர்களோட படத்தை வச்சு தயாரித்து வெளியிட்ட போது இவர் எந்த போராட்டமும் நடத்தாமல் அமைதி காத்திருந்தார். இதிலிருந்தே இவர் vijay மீது எவ்வளவு வன்மத்தில் இருக்கிறார் என்பது தெள்ளி தெளிவாக தெரிகிறது. கூத்தாடிகள் என்று கொச்சைப்படுத்தி சொல்வதற்கு நிச்சயமாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். கூத்தாடிகள் என்று கொச்சைப்படுத்தி முத்திரை குத்தி விஜயகாந்த் சாரை முன்னேற விடாம கீழே தள்ளியது போன்று தற்போது விஜயையும் கீழே தள்ள முயற்சி செய்கிறார்கள். ஆனால் thalapathivijay அவர்களுக்கு எத்தனை இடையூறுகளும் தடைகளும் விமர்சனங்களும் வந்தாலும் அதையெல்லாம் தகர்த்து எறிந்து அவர் அந்த குறிக்கோளில் வெற்றி பெறுவது நிச்சயம்.